السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ரமலானுடைய இந்த நாட்களிலே நாம் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான ஒரு வணக்கமாக இருக்கக்கூடிய உபரியான வணக்கங்களிலே அல்லாஹ்வின் பக்கம் நம்மை அதிகமாக நெருங்கி வைக்கக்கூடிய ஒரு வணக்கம் தான் இந்த இரவு நேர வணக்கம். இந்த இரவு நேர வணக்கத்தில் ஈடுபட்டவர்களாக அல் குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் நிறைய சாதாரண காலங்களை விட கூட கேட்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல் குர்ஆனால் உயரக்கூடிய அந்தஸ்துகள் என்கிற தொடர் தலைப்பிலே இன்றைக்கு இரண்டாவது நாளாக நாம் பேசுகின்றோம். பொதுவாக குர்ஆன் என்பது நிரம்ப நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டதால் எவ்வளவோ பெரும் பெரும் சீமான்களை இந்த குர்ஆன் நமக்கு தந்துச்சு. அப்படி தந்தவர்கள்ல தான் நேற்றைய தினம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் ஞாபகப்படுத்தி இருக்கோம். பொதுவாக அந்தஸ்துகள், குர்ஆன் உயர்த்தக்கூடிய அந்தஸ்துன்னு சொல்றோமா இல்லையா, ஸ்டேட்டஸ். இந்த அந்தஸ்து, மரியாதை, பதவிகள், இதுவெல்லாம் முதல்ல என்ன, யார் தர வேண்டும் என்பதை நாம விளங்க வேண்டும். இன்னைக்கு நாம என்ன விளங்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த அந்தஸ்து பதவியெல்லாம் இருக்கா இல்லையா, இது நம்மளால ஏற்படுத்த முடியுமா, அப்படி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குதா என்று கேட்டால், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செய்தி சூரா ஆல இம்ரான்ல அல்லாஹ் அதை பதிவு செய்கின்றான். 26வது வசனத்துல என்ன சொல்லுகின்றான்? குல், நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க். அல்லாஹ் தான் யாரு? அரசனுக்கெல்லாம் அரசன். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் துத்தில் முல்க மன்தஷா. அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான். துத்தில் முல்க மன்தஷா வ துஇஸ்ஸு மன்தஷா. அடுத்து நாடியவர்களுக்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். ஒரு கண்ணியமாக இருக்கலாம், ஒரு ஆட்சி அதிகாரமா இருக்கலாம், அல்லாஹ் நாடுறவங்களுக்கு கொடுப்பான். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் துத்தில் முல்க மன்தஷா வ துஇஸ்ஸு மன்தஷா வ துஸில்லு மன்தஷா. நாடியவர்களை அல்லாஹ் இழிவுபடுத்திடுவான். ஆட்சியை விட்டு பிடுங்கி இழிவுபடுத்துவான், ஆட்சியை கொடுத்து இழிவுபடுத்துவான், கண்ணியத்தை பிடுங்கிடுவான். பியதிக்கல் ஹைர், எல்லா நலவும் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது என்று நபி அல்லாஹ் சொல்ல சொல்றான். அப்ப அடிப்படை விளங்கணும். இன்னைக்கு நாம 50 வருஷம் இந்த உலகத்துல வாழ்றோம், அல்லது 100 வருஷம் வாழ்றோம். எவ்வளவு நாள் நம்ம வாழ்றதா இருந்தாலும் நமக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வரணும்னா அது யாரு தரணும்? அல்லாஹ் தான் தரணும். இது அடிப்படையான விஷயம். நம்முடைய பொருளாதார அந்தஸ்துகளா இருக்கலாம், நிறைய சொத்து பத்துக்களை வாங்கி போடுறதா இருக்கலாம், உலகத்துல நம்ம பேரை சொன்னா ஒரு கண்ணியம் வருவதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் முதலிலே அது அல்லாஹ் நமக்கு தரணும் என்பதுதான் அடிப்படை. அல்லாஹ் தான் தரணும், நாமளால என்ன ஏற்படுத்திட முடியாது, அது நிரந்தரமாகவும் இருக்காது. இதனால தான் இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், எவ்வளவு பெரிய அந்தஸ்து படைச்சவங்களா இருந்தாங்க அந்த உலகத்துல. எந்த நபிக்குமே கொடுக்கப்படாத, எந்த ஆட்சியாளருக்கும் கொடுக்கப்படாத ஒரு அரசாட்சி யாருக்கு இருந்துச்சு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வழங்கினான். வழங்கினானா இல்லையா? வழங்கினான். பெரிய ஆட்சி அதிகாரம். ஜின்களிடத்தில் அவர்களால் பேச முடிஞ்சிச்சு, ஜின்களை பணி செய்ய பணியில் அமர்த்த முடிஞ்சிச்சு. இதை செஞ்சு கொடு, இந்த ப்ராஜெக்ட் உனக்கு, இதை முடிச்சு கொடுத்துரு, இந்த பள்ளியாசலை கட்டி கொடுத்துரு, இதை இங்க இருந்து தூக்கிட்டு வா, இதை கொண்டு போய் வை. எந்த அரசராவது ஜின்கள்கிட்ட வந்து வேலையாவி பார்த்திருக்கிறோமா? அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை வழங்கி இருந்தா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்தஸ்து. அதே மாதிரி காற்றுட்ட பேசுனாங்க, வீசுகிற காற்றுட்ட யாரா பேச முடியுமா? இப்படி அப்படி ஒரு நிலை இருந்து நம்ம பாரத பிரதமருக்கு அந்த இதை கொடுத்திருந்தா, கவுன்சிலருக்கு கொஞ்சம் பிச்சு பிச்சு கொடுத்திருந்தா, இந்த ரமணா நோம்புல பின்னாடி உட்கார்ந்துருப்போம் வீராத்திரல, லைட்டா இந்த பக்கம் காத்திருக்க சொல்லுவோம், சொல்லாமா இல்லையா? யாத்துக்கிட்ட இருக்குது. அப்படிலாம் யாருக்கும் கிடையாது. எந்த ஆட்சியாளர்கள் இதெல்லாம் ஸ்டேட்டஸ் சொல்ற குப்பை ஸ்டேட்டஸ், குப்பை ஒன்றும் இல்லாது, குப்பை அள்ளுறதுக்கு மட்டும் தான் அது உதவுமே ஒழிய ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் என்றால் அல்லாஹ் ஒருத்தருக்கு அந்தஸ்தை வழங்குறான்னா அது என்ன அந்தஸ்துன்னு பார்க்கணும். அதுதான் அந்த விஷயம். ஜின்கள்கிட்ட பேசுனாங்க, காற்றுகள்கிட்ட பேசுனாங்க. ஒரு சிம்மாசனத்தை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது யாரு சீக்கிரமா தூக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லும் போது கண்ணை மூடி இப்படி திறக்கிறதுக்குள்ள நான் கொண்டு வந்துருவேன்னு சொல்ல ஆள் இருந்துச்சா இல்லையா? கொண்டு வந்து சொல்ல ஆள் இருந்துச்சா? எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டேட்டஸ், எப்படிப்பட்ட படை பலத்தை வச்சிருந்தாங்க. பறவைகளை தேடுறாங்க, பறவைகள்கிட்ட பேச குது குத காணல எங்க போச்சு? ஏய் வரட்டும் குது குது அறுத்துருவோம் சொல்லல. அது வந்து இறங்குது, மன்னா என்ன இந்த மாதிரி விஷயம், அப்படியா என்ன விஷயம்? இத மாதிரி பக்கத்துல ஊருக்கு போயிருந்த ஒரு ராணியை பார்த்த, அந்த ராணி அந்த பறவை எப்படிப்பட்ட, அது ஒரு கொள்கை பரப்பு செயலாளரா இருக்கு, கோபாசே தௌஹீதை எடுத்து சொல்லக்கூடிய பறவையா இருக்குது, தீமையை தடுக்கக்கூடிய பறவையா இருக்குது. கண்ட நம்மளாம் என்ன செய்யறோம்? தீமையை பாக்குறோம், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம். வரதட்சணை வாங்குறோம், நல்லா போய் சாப்பிட்டு வரணுமோ, சாப்பிடலாமா அசரத்து தான் கேட்கறான், சாப்பிடலாமா தடுக்கலாமான்னு கேட்க மாட்டேங்கான். யாராவது நிக்கால போய் வரதட்சணை நடக்குத, இது ஒரு மிக பெரும் பாவமா இருக்குத. 50 பவுண்ட்ல கேட்டிருக்கானுவோ, மாப்பிள்ளை வீட்டுல போய் பேசுறதுக்கு யாராவது தயாரா? அந்த ஒரு கட்ஸ், அந்த ஒரு அந்தஸ்து, அந்த ஒரு தலைமைத்துவம், அந்த ஒரு துணிவு இருக்குதான்னு கேட்டா கிடையாது. சரி, சாப்பிடலாமா கூடாதா, ஹலாலா ஹராமா, சாப்பிடலாமா கூடாதா, ஹலாலா ஹராமா, இதுலயே இந்த சாப்பாட்டுலயே தானே நிறைய நிக்க முடியுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல இருக்கக்கூடிய பறவை என்ன செஞ்சுச்சு? ஏய், அந்த மன்னர் சபா ராணி இம்ராத்து சபா புட்டிங்க தூக்குங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் அல்லாஹ் எப்படி கொடுத்திருக்கிறான்? காற்றுகள்கிட்ட, ஜின்கள்கிட்ட, மனிதர்கள்ட்ட படைபலம், நல்ல வீரம் படைத்தவர்கள், பறவைகள், எறும்பு போய் பேசிக்கிட்டு இருக்கிறான். எறும்பு பேசுது, சுலைமான் வராரு, படைப்பட்டாளம்லாம் வருது, எல்லாம் லைனா போங்கடா, சீக்கிரம் உங்க வீட்டுக்குள்ள போங்கடா, வந்தா மீச்சிருவாங்க. அப்படியே சுலைமான் பார்த்து சிரிக்கிறாங்க. சுலைமான் எறும்பு பேசுற யாருக்கு, எந்த மன்னராக கேட்டிருக்காங்களா? யாருக்கா தெரியுமா எறும்பு பேசுறதுல? எறும்பு பேசுறது, இந்த பசு பேசுறதுலாம் நம்ம நாட்டுல வந்துருச்சுன்னு வைங்க, சுவாலியே முடிஞ்சிடும், அரசியை கவுத்தி விட்டுரும். பசு ரொம்ப அநியாயம் பண்றான்னு அதுவே சொல்லிடும், பா சொல்லிட்டு போயிரும். அப்படி எவ்வளவு பெரிய ஒரு அரசாட்சியை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைஞ்சிருக்கிறான். யார் கொடுத்தா? சுலைமான் நபிக்கு. சுலைமான் நபி என்ன சொன்னாங்க தெரியுமா? ஹாதா மின் ஃபலிலி ரப்பி. நாங்க முடிஞ்ச கதை. அந்தஸ்து ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் பொழுது, ஒரு விலை உயர்ந்த ஷர்ட்டை ஒருத்தன் போடும் பொழுது, விலை உயர்ந்த சாரியை நாம் கட்டும் பொழுது, விலை உயர்ந்த செருப்பை நாம் அணியும் பொழுது, நல்ல வாட்சுகளை நாம் அணியும் பொழுது, நகை நட்டுக்களை நாம் அணியும் பொழுது, அழகிய வீட்டிற்குள் நாம் செல்லும் பொழுது, ஆதாம் மின் ஃபலிலி ரப்பின்னு சொல்லி பாருங்க, அந்த அல்லாஹ் உயர்த்திடுவான். இவன் தாண்டா நம்ம ஆளுன்றான், இந்த பெண் தான் நம்ம வகை, நம் இனம், சரியா சொல்லிடுச்சுன்னு ஹாதா மின் ஃபத்லி ரப்பின்னு. இது அல்லாஹ் எனக்கு தந்த பிச்சைன்னு சொல்லணும். முதல்ல அல்லாஹ் சொல்ல, நஹ்னு அக்னியா, நாம் தான் செல்வந்தர்கள், அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் அனைவர்களும் ஏழைகள். நான் கொடுத்த உங்கள்ட்ட வந்துச்சு. அதைத்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அல்லாஹ் அதிகப்படுத்தி தந்தான். இதே காரூன் ஒருத்தர் இருந்தான், அவனுக்கும் அல்லாஹ் ஒரு வகையில கொடுத்து பார்த்தானா இல்லையா? அவன் ஸ்டேட்டஸ் தாங்கிச்சா? எது ஸ்டேட்டஸ் முதல்ல விளங்கணுமா இல்லையா? என்ன ஸ்டேட்டஸ்? இந்த காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹிம், அவனுக்கு இல்லாத செல்வமே இல்லை. அவனுடைய சாவிகளை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு பெரிய குரூப். அவன் சொன்னா, என் அறிவு, என் உழைப்பு, என் திறமை, போ செத்து போயிருன்னு சொல்லி பூமி பிளந்து உள்ள போயிட்டான், நாசமா போயிட்டான். எந்த மக்கள் எல்லாம் இவனுக்கு இருக்க மாதிரி அந்தஸ்து எனக்கு வேணுமே, இவனுக்கு இருக்க மாதிரி நமக்கு அப்படின்னு ஆசை வருதா இல்லையா? அந்த கார் மாதிரி நம்மள்ட்ட இருந்தா எப்படி இருக்கும், அந்த சேலை மாதிரி நம்மள்ட்ட ஒரு சேலை இல்லையே, ஊடு நிறைய சேலை இருந்தாலும் அந்த சேலை இல்லையே.
அப்படி வரும், ஆசை வரும் நமக்கு. நம்ம ஆளுக்கும் பைக்கை பார்த்து ஆசை வரும், காரை பார்த்து ஆசை வரும், அது வாங்கிக்கணும் இதை வாங்கிக்கணும். இருக்கக்கூடியதை ஹாதா மின் ஃபضலி ரப்பி, இது என்ற ரட்சகன் தந்திருக்கிறான்னு சொல்லி நன்றி உணர்வோடு நாம் இருந்தால் அல்லாஹ் கூட்டுவான். நான் எப்ப ஒருத்தன் தான் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்துல உள்ளாயிரானோ அல்லாஹ் அந்தஸ்தை அழிச்சிருவான். காரூனுக்கு இல்லாத, ஃபிரௌனுக்கு இல்லாதா? ஃபிரௌன் யாருங்க? ஃபிரௌன் அன ரப்புக்குமுல் ஆலா என்று சொன்னான். சூரத்துல் கஸஸ்ல 28வது அத்தியாயத்தை வாசித்து பார்த்தால் அவன் சொல்கிறான், என்னுடைய ஆணைப்படிதான் இந்த மிஸ்ரிலே ஆறுகள் ஓடுகிறதுங்கிறான். என்னுடைய கட்டளைப்படி ஓடு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் திறக்க சொன்னா திறப்பாங்க, மதக அவன் திறக்க சொன்னா டேம திறப்பாங்கல்ல. அவன் என்ன சொல்றான்? அவன் எங்க இருந்து தண்ணி வருதுன்னு அவன் யோசிக்கல, மழை எங்கிருந்து பொழியுதுன்னு யோசிக்கல, இந்த வளங்கள் எங்கிருந்து கிடைக்குதுன்னு யோசிக்கல, அல்லாஹ் நமக்கு மேல இருந்து பொழிய வைக்கின்றானே என்கிற சிந்தனை அவன்கிட்ட இல்ல. இருந்திருந்தா அவன் அந்தஸ்து நிலைத்திருக்கும், அவன் அந்தஸ்து இன்னும் உயர்ந்திருக்கும். கடைசியில் அவன் எப்படி செத்து போனான்? இழிந்த நிலை அடைந்தான். அப்போ அந்தஸ்துங்கிறத ரப்பு கொடுக்கிறான் இல்லையா? அப்படியே கடைசியில் அவன் என்ன சொல்றான்? மூசா என்னை காப்பாத்து, மூசா என்னை காப்பாத்து, நான் வந்து ஈமான் கொண்டுட்டேன், மூசாவுடைய இறைவனை எப்ப சொல்றான்? ஃபைனல்ல அல்லாஹ் அவன் சொல்றான், ஃபிரௌன் சொல்றான், அல்லாஹ் சொல்ற, இப்ப உன்னுடைய இந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுக்கு ஃபிரௌனுடைய சபையில் இருந்த ஹாமான் அழிஞ்சு போனான், காரூன் அழிஞ்சு போனான், எவ்வளவு பேரு. அதே ஃபிரௌனுடைய சபையில சூனியக்காரர்கள் என்று ஒரு டீம் வருது. அல்லாஹ் எப்படி அந்தஸ்து கொடுக்கிறான்? இன்னைக்கு வரைக்கும் அந்த சூனியக்காரர்களை ஈமானுக்கு உதாரணமா அல்லாஹ் காமிக்கிறான். நம்மளாம் 500 வருஷம், 1000 வருஷம், 2000 வருஷம் ஈமான் கொண்டவர்களாக இருக்கின்றோம். நிலைமை என்ன? அப்பதான் ஈமான் கொள்றாங்க, அப்பதான் ஈமான் கொள்றாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் அந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது மூசாவை தோற்கடித்து மூசாவுடைய அந்தஸ்துகளை குலைத்து மூசாவை இழிவுபடுத்தி இந்த நாட்டை விட்டே துரத்த வேண்டும் என்று படை திரட்டப்பட்டவர்கள் யாரு? அந்த சூனியக்காரர்கள். ஆனா வந்து பார்த்தா சூனியக்காரர்கள் அவ்வளவு பேருக்கும் தெரியுது, நம்மளா ஃப்ராடு, யாரு தான் பெஸ்ட், அவர் தான் சூப்பர், கரெக்ட், மூசா தான். என்ன செய்ய, இவன் இவரே இருக்கான ஃப்ரௌனு, அவங்க அடக்கான், இதான் உண்மை, ஏத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இணைஞ்சிட்டாங்க. நாங்க வந்து மூசாவுடைய இறைவனை ஏற்றுக்கொண்டோம், ஃபிரௌன் இறைவனும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாதுன்ட்டாங்க. ஃபிரௌனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். யாரு கேட்டுறா இஸ்லாத்துக்கு போனி, முஸ்லிமா நீங்க கேட்கறான். அவங்க பதில் கேட்கிறான், யார நான் கேட்க வேண்டும், யார உண்மை இதுதான் என்று தெரிந்த பிறகு மடத்தனத்தோடு அச்சத்தோடு உன்னுடைய பதவிக்காக, உன்னுடைய பொருளுக்காக, உலக அந்தஸ்துக்காக, உலக அந்தஸ்தை நாங்கள் வளர்த்துக் கொள்வதற்காக, ஸ்டேட்டஸை உயர்த்திக் கொள்வதற்காக எங்களுக்கு என்ன ஈமான் தான் ஸ்டேட்டஸ். நாங்க மாறுகால் மாறுகை வாங்க வேண்டாம், வாங்குவான வாங்கிடுவான் அவன். வாங்குவான அவன் என்ன செய்வான்? வாங்கிடுவான். ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அதே மிஸ்ர்ல அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? ஊடு ஊடா போய் இந்த முனிசிபாலிட்டில இருந்து இப்ப வர்றாங்களே மக்கள் வருவாங்க தெரியுமா? அந்த நர்ஸ் எல்லாம் வருவாங்க. வீட்டுல என்ன டேங்க் இருக்கா, அதுல தண்ணி இருக்கா, தண்ணி கட்டி இருக்கா, அதுல கிருமி இருக்கா, அதுல கொசு இருக்குதா, கொசு வராங்களா இல்லையா, அப்படியே வீட்டுல எத்தனை பேர் இருக்கியோ, கர்ப்பமா யார் இருக்கீங்களா கேக்குறாங்க. கேட்டு எடுத்து போயிடுறாங்க. மாசம் மாசம் என்ன செய்யறாங்க, போன் பண்றாங்க, 2-3 மாசத்துல வரணும், இங்க பதியணும், சொட்டு மருந்து கொடுத்தீங்களா, அதுக்கு என்ன ஸ்கேன் எடுத்தீங்களா, அது என்ன செஞ்சியோ, குழந்தை பிறந்தா என்ன செய்ய. இந்த மாதிரி ஃபிரௌன் ஒரு டீம் வச்சிருந்தான். எதுக்கு? கொசு மருந்துக்கு கிடையாது, புள்ளையில கொல்றதுக்கு வச்சிருந்தானா இல்லையா? அவனுடைய ஸ்டேட்டஸை அழிக்கக்கூடிய வகையில ஒரு குழந்தை பிறக்கும் என்று சூனியக்காரர்கள் மந்திரவாதிகள் சொன்ன காரணத்தினால் பிறக்கின்ற அனைத்து ஆண் குழந்தைகளையும் அறுத்தெறிய ஆர்டர் போட்டான். அதுக்கு தான் கணக்கெடுத்தானுவோம். யாராவது வயிறு கொஞ்சம் பெருசா இருந்தா போயிருவானோ, எத்தனை மாசம் எதுக்கு வெயிட் பண்ணுவானுவோம். 6 7 10 குழந்தை பிறந்துட்டா குவான்னு சவுண்டு கேட்டா போய் வாழ நிப்பானுவோம். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா, ஆம்பளை பிள்ளை போடு அறுத்துருவாங்க. இப்படி அறுக்கப்படக்கூடிய பிள்ளைகள் அப்படியே துடிக்க துடிக்க மும்மாட்டிருந்து வாங்கி பால் குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் அறுத்து போட்டான் தன்னுடைய ஸ்டேட்டஸை காப்பாத்துறதுக்கு. அங்க சூனியக்காரர்கள் அல்லாஹ் உயர்த்தி காண்பிக்கிறான். ஈமான் கொண்டான். ஆன்டிமா அந்த கால் ஃபக்லிமா அந்த கால், நீ என்னையா செய்வ? ஏ ஃபிரௌன், நீ என்ன செய்வ? இந்த உலகத்துல தானே நீ செய்ய முடியும். உன என்ன தீர்வு கொடுத்துக்கோ, மாறுகால் வாங்கிக்கோ, மாறுகை வாங்கிக்கோ, எங்களை கொன்னுடு, அழிச்சு போட்டுடு. ஆனால் மறுமையில அந்த வெற்றி தான் எங்களுக்கு நிரந்தரம், அந்த அந்தஸ்து தான் எங்களுக்கு நிரந்தரம். அந்தஸ்து எதுங்கிறதே முக்கியமான விஷயம். அல்லாத அந்தஸ்தை கொடுப்பா. உண்மையான அந்தஸ்து என்பது உலகத்தில் கிடைக்கக்கூடிய பேர் புகழ் கிடையாது. ரப்பு தருவான் பாருங்க, அதான் அந்தஸ்து. அந்த அந்தஸ்துக்கு நாம அப்படிப்பட்ட அந்தஸ்துகள்ல இந்த ஃபிரௌனுடைய பட்டாளத்திலேயே அல்லாஹ் என்ன செய்வான், யாரை ஒழிக்கணும் அழிக்கணும்னு நினைக்கிறோம் அங்கேயே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அழிக்கணும்னு நினைச்சு இவ்வளவு குழந்தைகளை கொன்னான். கடைசியில மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்க வளர்ந்தாங்க? அப்படியே உம்மாட்ட அல்லாஹ் சொல்லிட்டான், நீ பாட்டுக்கு ஒரு பெட்டிக்குள்ள போட்டு அனுப்பிச்சிரு, நைல் நதி அப்படியே சரந்து போ, நைல் நதி ஃபிரௌனுடைய வீட்டு வழியா தான் போகும். அப்படியே போயிட்டு இருக்கு குழந்தை. அவ சகோதரி பின்னாடி இருந்து எட்டி பார்த்துட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க, தூரமா வாட்ச் பண்றாங்க. கடைசியில குழந்தையை பார்த்தது யாரு? ஃபிரௌன் வீட்டு பணியாட்கள். பார்த்து ஆம்பளை புள்ள தூக்கிட்டு போ. எதுக்கு? எதுக்கு? அறுத்து போட. ஃபிரௌன் தூக்கிட்டு வந்துட்டான் வாழை. அப்ப அந்த அம்மா சொல்லிச்சு, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா யாரு? ஆசியா அம்மையார். இந்த குழந்தை பார்க்கவே அழகா இருக்கு, கண்களுக்கு குளிர்ச்சியா இருக்கு, நாம வளர்ப்போம். நாங்க தன்னுடைய மனைவி சொன்ன உடனேயே கொள்கையை விட்டுட்டான். ஆம்பளை பிள்ளைகளை அறுக்கணும் என்ற தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுத்தவன் யாருக்காண்டி? யாருக்காண்டி? தன்னுடைய மனைவிக்கு அல்லாஹ் எப்படி அந்தஸ்து கொடுத்து வச்சுதான் பாருங்க. ஃபிரௌன் எவ்வளவு ஊருக்கே நாட்டுக்கே ஃபிரௌன், மனைவிக்கு கணவன். Right, okay.
உடனே ஆர்டர், அம்மாவுடைய ஆர்டர் கேட்டுக்கிட்டான். ஆனா கொஞ்ச நாள்ல அந்த புள்ள என்ன செஞ்சுச்சு, வீட்டுக்குள்ள வளருது புள்ள. அல்லாஹ் ரப்பல் ஏற்கனவே அது பெரிய சம்பவம், நேரம் சுருக்கமா இருக்கிறதுனால சுருங்க வர்றேன். கடைசியில அல்லாஹ் அம்மாட்டையும் சேர்த்துட்டான். பால் கொடுத்தாங்க, வந்தாங்க, வளர்ந்துச்சு. கடைசியில கொஞ்ச நாள்ல மதியன் என்கிற நகருக்கு போனாங்க. அங்க போய் ஷுவைப் ரலியல்லாஹு அன்ஹு தர்பியத் பெற்று தௌஹீத் பிரச்சாரகரா வந்து இறங்குறாங்க. எங்க? மிஸ்ருக்கு. அப்ப எல்லாரும் என்ன செய்யறாங்க, பல வகையில். அப்பதான் அந்த போட்டி கீட்டி சண்டை பிரச்சனை எல்லாம் நடக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆசியா அம்மையாருக்கு அந்தஸ்து கொடுத்து வச்சிருந்தான்ல, பட்டத்து ராணி. அந்த அம்மா ஈமான் கொள்ளுது. ஈமான் கொண்ட உடனே என்ன சொன்னாலும் கட்டுப்பட்டு நடந்தானே, கொள்கையா விட்டானே ஃபிரௌனு. அவன் சூனியக்காரர்கள்ட்ட என்ன சொன்னானோ அதைத்தான் சொன்னான். இந்த ஈமான விட்டு நீ வெளியே வரலன்னு சொன்ன அந்த அம்மா சொல்லிடுச்சு, நீ ஒரு சாதாரண மனுஷன், நீ எப்படி இறைவனா இருக்க முடியும்? நீ யார் என்று எனக்கு தெரியும், நீ என்னுடைய கணவனாக இருக்கின்றாய், உன்னுடைய பலம் உன்னுடைய பலகீனம் அனைத்தும் எனக்கு தெரிகின்றது. இதற்கு மேலேயும் இந்த உலகத்துல பட்டத்து ராணி என்கிற பட்டத்தோடு இதோ எனக்காக வைத்திருக்கின்ற கோடான கோடி ஆபரணங்கள், உடை, என்னுடைய இவ்வளவு பெரிய அந்தஸ்துகள், இதுவெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. இறைவனிடத்தில் மட்டும்தான் எனக்கு அந்தஸ்து தேவைன்னு அந்த அம்மா வந்துட்டாங்க. அல்லாஹ் உலகத்துக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குர்ஆன்ல சூரத்து தஹ்ரீம் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். ஈமான் கொண்ட ஆண்கள் பெண்கள் என்று உலக மக்கள் அனைவர்களுக்கும் உதாரணம் இந்த அம்மா தான். தான் அந்தஸ்தை தூக்கி வீசினாங்க, அல்லாஹ் அந்தஸ்தை கொடுத்தான். ஃபிரௌன் என்ன செஞ்சான் தெரியுமா? 4 தூண்ல அந்த அம்மாவை கட்டி போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சு நிர்வாணமாக்கி அந்த அம்மாவை திட்டி அந்த அம்மாவை வசைபாடி மிரட்டி உருட்டி, அது வரைக்கும் அந்த அம்மாவுக்கு சல்யூட் அடித்த கைகள் எல்லாம் அந்த அம்மாவுடைய கரங்களையும் உடல்களையும் பதம் பார்த்து கொண்டிருந்தார்கள். உலகத்துல அந்த அம்மா அந்தஸ்து இழந்தவர்களாக அந்த நேரத்துல வந்தாங்க. அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த மாளிகை இந்த வீடு இதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. இது சொர்க்கத்திலே எனக்கு வீட்டை கொடு. அல்லாஹ் அந்தஸ்தை கொடுத்தான் அந்த அம்மாவுக்கு. கடைசியில பாறாங்கல்ல மேல தூக்கி வச்சுக்கிட்டு கேளுங்க அந்த அம்மாட்ட, ஃபிரௌன் கட்டளையிட்டான், தூக்கி போடு, போற்றுவேன் சொல்லு. இந்த நேரத்தில் அந்த அம்மா என்ன சொல்கிறது என்று பார், என்னுடைய மனைவி என்றெல்லாம் பார்க்காதே அப்படின்லாம் தன்னுடைய அந்தஸ்தை தக்க வைக்கணும்னு ஃபிரௌன் நினைச்சான். அந்த அம்மா அல்லாட்ட ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து அடைஞ்சு இன்றைக்கு வரைக்கும் உலக அழிவு நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா முஃமின்களுக்கும் உதாரணம் யார்தான்? அவளை பார்த்து அல்லாஹ் சொல்ல, பாத்துக்கோ, சாலமி பாஷா, அப்துல் காதிர், ஜைனபு, ஆயிஷா, பாத்திமா, சைராத்து, மும்ராத் எல்லாரும் பார், உன்னுடைய ஈமான் வளம் பெற வேண்டும் என்றால் இந்த அம்மாவுடைய அந்தஸ்தை பார், இவருக்கு உயர்த்திய இந்த நிலையை பார். இந்த அம்மா தான் உனக்கான ரோல் மாடல். உன்னுடைய ஈமான், உன்னை இந்தியாவில் இருக்கலாம், பாகிஸ்தானில் இருக்கலாம், சவுதியாவில் இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், ரஷ்யாவில் இருக்கலாம், உன்னுடைய உண்மையான அந்தஸ்து இறைவனிடத்தில் வர வேண்டும் என்றால் உனக்கு ஈமான் இருக்க வேண்டும், ஆசியாவை போன்று இருக்க வேண்டும். எவ்வளவோ பணம் படைச்சவனுக்கு அது கிடைக்கல, காரூனுக்கு கிடைக்கல, ஹாமானுக்கு கிடைக்கல, ஃபிரௌனுக்கு கிடைக்கல, நம்ரூதுக்கு கிடைக்கல, யாருக்குமே கிடைக்கல. யாருக்கு கிடைச்சிச்சு?
ஆசியா அம்மையார் கிடைச்சு. அதே வீட்டில் வாழ்ந்த மாஷிதா என்கிற பெண்ணுக்கு கிடைச்சு, ஒரு அடிமை பெண்ணுக்கு கிடைச்சிச்சு, சூனியக்காரர்களுக்கு கிடைச்சிச்சு, ஒன்றுமே இல்லாத மூசாவுக்கு கிடைத்தது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அது போன்ற ஒரு உயர்ந்த அந்தஸ்தை நமக்கும் அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று புனிதமிக்க இந்த ரமலானுடைய நாட்களிலே அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். குர்ஆனோடு நாம் ஒருங்கிணைந்து வாழும் காலமெல்லாம் நம்முடைய அந்தஸ்துகள் உயர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்தஸ்துகள், அல்லாஹ்வுடைய அந்தஸ்துகளை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.